மாணவ அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். பதினொன்றாம் வகுப்புக்கான மாத தேர்வுக்கான ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான விடை குறிப்பை பற்றி பார்ப்போம் வாங்க. இதில் உங்களுக்கு எத்தனை மதிப்பெண் வருதுன்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பகுபத உறுப்புகளில் இடம்பெறும் அடிப்படை உறுப்புகள் எவை? பகுதி, விகுதி. வெள்ளி வீதியார் குறுந்தொகை, அண்ணாமலையார் காவடி சிந்து, சிசு செல்லப்பா வாடிவாசல், ஆர் பாலகிருஷ்ணன் தமிழ் நெடுஞ்சாலை. மூணாவது ஆப்ஷன். கூற்று: கோடு என்பது தமிழ் சொல்லாகும். விளக்கம்: கோடு என்னும் சொல்லுக்கு மலையுச்சி வளரன் கோட்டை என்னும் பொருளும் உண்டு. இரண்டும் சரி, கூற்றும் சரி, விளக்கமும் சரி. காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அண்ணாமலையார். பின்வரும் நூற்று பொருந்தாத இணை இன் முறிந்தது. இதை வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்குறாங்க, பார்த்து வச்சுங்க இதை. கோடு, மலை, சிகரம், விளிம்பு, எல்லை முதலிய பொருட்கள் தரும் சொல் வரை. இது பப்ளிக்கில் ஏற்கனவே கேட்ட வினா ஆறாவது, அதனால் உங்களுக்கு கொடுத்து வச்சுங்க இதை. அடுத்து பாருங்கள், தாவி என்பதன் இலக்கண குறிப்பு. நம்ம உகரம் தாவி, அப்போ என்ன, எது தாவி சென்றுச்சு, அப்போ வினை எச்சமாக இருக்குன்னு சொன்னோம். அது இந்த இடத்துல ஈயும் வருது, சரிங்களா? மற்ற இடத்துல ஊ வந்தாலும் நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். ஈன்றது தனியாக இருக்கனால இதை கேட்டுருவோம். அடுத்து பாருங்கள், உரையாசிரியர் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. அதே போல் நூபுரம் என்பதன் பொருள் சிலம்பு. கொல்லேற்று கோடஞ்சோனை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்னும் ஏறுதழுவதை பற்றி கூறக்கூடிய நூல் கலித்தொகை. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற சீசு செல்லப்பாவின் நூல் எது? சுதந்திரதாகம். இது என்ன நூல்னு கேட்பாங்க, புதினா வருஷம் கேட்கலாம். அல்ல அதே போல் இது என்ன விருது கொடுத்தாங்க சுதந்திர தாகத்துக்காக, யாருக்கு கொடுத்தாங்க, இப்போ பல விதமான வினா அமையலாம். வரி ஒன்று தான், ஆனால் பல வினா கேட்கலாம். நல்லா படித்து வச்சுங்க, அது முக்கியமானது. அடுத்து இரண்டு மதிப்பெண் மிக எளிமையான ஒரே ஒரு இயல் தான், அதில் இருக்கிற அப்புறம் கேட்டாச்சு, சரிங்களா? அது எல்லாமே நீங்கள் படித்தது தான். அதே போல் பெரிய கொஸ்டின், அதை அம்மா வளர்த்து குறுந்தொகை பாட்டும். சரி, நல்லா படிங்க. அடுத்து காலாண்டு நெறி.